அனைத்து அன்பான உறவுகளுக்கும் என் இனிய வணக்கங்கள். SRS தமிழ் வானொலியின் சிறுகதை வாசிப்பு நிகழ்வு என்ற பகுதியில் சிறுகதையை வாசித்து அளிக்க வந்திருக்கும் நான் ஐரின் ஸ்ரீ. இந்த பொருந்திய பொழுதினை எனக்கு அளித்த SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் ரவிஷான்னாவிற்கும் என் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் ஒளித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய காணொளி விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இடம்பெறவிருக்கும் சிறுகதையானது எஸ். ஜெகதீசன் அவர்கள் எழுதிய பெருமிதம் என்ற சிறுகதை. இதற்கு வாழ்த்துரை எழுதி வழங்கியிருப்பவர் யாழ் எஸ். பாஸ்கர், பிரதம ஆசிரியர், அக்னி குஞ்சு இணையதள சஞ்சிகை, ஆஸ்திரேலியா. வாழ்த்துரையை வாசித்து அளிக்க வந்திருக்கும் நான் ஐரின் ஸ்ரீ. வாழ்த்துரை யாழ் எஸ். பாஸ்கர், பிரதம ஆசிரியர், அக்னி குஞ்சு இணைய சஞ்சிகை, ஆஸ்திரேலியா. வாசித்து அளிப்பவர் ஐரின் ஸ்ரீ. நெஞ்சை விட்டு அகலாத 5 முத்துக்கள். இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு கதையும் ஒன்றைப் போல மற்றொன்று இல்லாத வகையில் ஒவ்வொன்றும் வெவ்வேறு பிரச்சனைகளை வெளிப்படுத்துவனவாக உள்ளமை இந்த தொகுப்பின் சிறப்பாகும். இந்த தொகுப்பினை வெளியிடுவதன் மூலம் சமகால விடயங்களை பேசும் சிறுகதைகளை வடிப்பவர்களில் குறிப்பிடத்தக்கவராக எஸ். ஜெகதீசன் அவர்களை அடையாளப்படுத்தலாம். கடந்த 13 ஆண்டுகால அக்கினி குஞ்சுவின் வரலாற்றில் மிகவும் அதிகமான வாசகர்களால் வாசிக்கப்பட்ட சிறுகதையாக அவரது பெருமிதம் என்ற கதை விளங்குகின்றது என்பதில் எனக்கும் பெருமிதம்தான். நானே அந்த கதையை மீண்டும் மீண்டும் பல தடவைகள் வாசித்திருக்கின்றேன். மிகவும் அருமையான கதை. கதையின் பாத்திரங்களை இயல்பாக நடமாட விட்டதுடன் அவர்கள் பேசும் வார்த்தைகளை ஆழமான கருத்துடன் அளவாக கொடுத்திருப்பது பாராட்டத்திற்குரியது. உரையாடல்கள் தெளிந்த நீரோடை போல அழகாக வடிக்கப்பட்டுள்ளன. அழகு சிரிக்கின்றது என்ற கதை இன்றைய உலகில் மனிதர்களின் மனப்போக்கினை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது. எம்மை பற்றி அவர்களுக்கும் தெரியாது, அவர்களை பற்றி எமக்கும் தெரியாது. முகர்ந்தாலே வாடிவிடும் அனிச்சம்பூவை பற்றி அவர்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஆனால் அனிச்சையாக உணர்ந்தாலே நாம் வாடிவிடுவோம் நாம் என்பது எமக்கு தெரியும். கெட்ட பழக்கம் செய்வோமா? இப்படியான வார்த்தைகளின் கருத்து எத்தனை பேருக்கு புரியுமோ தெரியாது. இவை மிகவும் ஆழமான வரிகள் என்பது புரிந்தவர்களுக்கு புரியும். அப்புக்குட்டி மீன் என்ற வித்தியாசமானதொரு தலைப்பில் உள்ள கதை கடல் வாழ் மீன் இனங்களுடன் மனித வாழ்வின் யதார்த்தங்களையும் பேசுகின்றது.
பெயரே வாசகர்களை வாசிக்க தூண்டும் விதத்தில் உள்ளது. மனதில் ஒரு விம்மிதம் என்பது இன்றைய சமுதாயத்துக்கு அவசியமான படிப்பினையொன்றை மிகவும் அழுத்தமாக போதிக்கின்றது. மதங்களுக்கிடையிலான போட்டிகளையும் வெறுப்புணர்வுகளையும் வெளிப்படுத்தும் இந்த கதை எல்லா மதங்களும் மற்றைய மதங்களை எப்படி மதிக்க வேண்டும் என்பதையும் எப்படி விட்டு கொடுத்து ஒற்றுமையாக மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதையும் அறிவுறுத்துகின்றது. இன்னும் ஒரு கதை பெறுபேறு என்ற தலைப்பில் உள்ளது. இன்றைய உலகில் இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்களா என்று நம்மை வியக்க வைக்கும் கதை இது. இந்த கதையில் நடமாடும் மனிதர்களைப் போன்றவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்பதை எடுத்துக்காட்டுவதன் மூலம் சமுதாயத்திற்கு நல்ல முன் மாதிரிகளை இந்த கதை அறிமுகம் செய்கின்றது. வீட்டு வேலையாளாக இருக்கும் ஏழைகளுக்கு போதிய உணவு கொடுக்காமலும் சரியாக சம்பளம் தராமலும் அவர்களிடம் கடுமையாக வேலை வாங்கி துன்புறுத்தும் வீட்டுக்காரர்களைத்தான் கதைகள் மூலமும் திரைப்படங்கள் மூலமும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். நேரில் கண்டும் கேட்டும் உள்ள அனுபவங்களும் நம்மில் சிலருக்கு இருக்கின்றது. ஆனால் ஒரு பெண் தனது வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரனை நன்கு கவனிப்பதுடன் படிக்கவும் வைத்து பட்டதாரியாக்குகின்ற செய்தியை இந்த கதை மிகவும் அழகாக பதிவு செய்திருக்கின்றது. எந்த இலக்கியமும் சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதாக அமைய வேண்டும். இல்லாவிட்டால் அந்த இலக்கியத்தால் எவ்வித பயனும் இல்லை. அந்த வகையில் ஜெகதீசனின் இந்த தொகுப்பில் உள்ள சிறுகதைகள் பயனுள்ளவையாக இருப்பதை உணர முடிகின்றது. அதற்காக அவரை பாராட்டியே ஆக வேண்டும். அவர் இன்னும் நிறைய எழுத வேண்டும். அவரது எழுத்துக்கள் மேலும் உயர வேண்டும். புகழ்பெற்ற எழுத்தாளர்களில் ஒருவராக அவர் திகழ வேண்டும் என வாழ்த்துகின்றேன். இத்துடன் இவ்வாழ்த்துரை நிறைவு பெறுகின்றது. சிறுகதை பெருமிதம். எஸ். ஜெகதீசன் அவர்கள் எழுதியது. வாசித்து அளிப்பவர் ஐரின் ஸ்ரீ. பெருமிதம். அவரை வியப்புடன் பார்க்க ஒன்றுக்கும் மேற்பட்ட பல விடயங்கள் அவரிடம் இருந்தன. நகரில் பிரபலமான கண் மருத்துவர் அவர் என்பதுதான் ஏனையவற்றை புறந்தள்ளி இப்போதும் நினைவை நிரப்புகின்றது. வரவேற்பாளர் தன்னுடன் உரையாடிக் கொண்டிருப்பவரை விட்டு தன் கவனத்தை கிஞ்சித்தும் தளர்த்தாமல் சற்று முன் கதவை திறந்து உட்புகுந்த எனக்கு காத்திருக்க வேண்டிய பகுதியில் சென்று அமருமாறு கண்களால் வழிகாட்டினார். பின் என்ன நினைத்தாரோ தெரியாது, கண்ணாடி தடுப்புக்கு அந்த பக்கத்திலிருந்து எட்டி பார்த்து, அமரமுன் கைகளை கிருமிநாசினியால் சுத்திகரியுங்கோ, முகக்கவசத்தை தொடர்ந்தும் அணிந்திருங்கோ என்றார்.
எனக்கு வயது 70. குளுக்கோமா என்று ஆங்கிலத்தில் சொல்ல வராது. அதனால் தான் இந்த தமிழ் மருத்துவரிடம் வந்த நான். அதற்கு கண் அழுத்த நோய் என்பது தமிழாம். இந்த அழுத்தம் கூட வாயில் வருவதில்லை, அமுத்தம் அமுத்தம் என்றே வருகிறது. வரவேற்பாளருடன் உரையாடி கொண்டிருப்பவரின் குரல் காத்திருப்பு பகுதிக்குள்ளும் கேட்கின்றது. இன்னும் இருவரை தவிர வேறு எவரும் காத்திருப்பு பகுதிக்குள் இல்லை. முன்னொரு காலத்தில் ஆக குறைந்தது 10 பேரையாவது எப்பொழுதும் அங்கு காணலாம். அவர்களுக்குள்ளும் ஒருவராவது அறிமுகமானவராக இருப்பார் அல்லது அறிமுகமாகும் வகையில் கிட்ட இருப்பார். இந்த கொரோனாவை நாம் தனிமைப்படுத்துகின்றோமோ இல்லையோ, அது நிச்சயமாக எம்மை தனிமைப்படுத்துகின்றது. பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியவை என்றிருந்த சுவரொட்டியை மூக்கு கண்ணாடி இன்றியே கண்கள் துளாவின. கண்ணாடியை அணிந்தவாறே திரும்பவும் நோட்டமிட தோராயமாக தெரிந்தவற்றின் மீது கண்கள் எவ்வித உறுத்தலுமின்றி உலவின. உள்ளங்கையில் சுத்தமான தண்ணீரை ஏந்தி அதில் கண்களை வைத்து 10 முறை கண் சிமிட்டுங்கள். அதிலுள்ள தூசு அழுக்கு அழுத்த உணர்வு நீங்கி கண் புத்துணர்வு பெறும். இதை தினமும் செய்து வருவது நல்லது. பார்வை திறனை அதிகரிக்க வெள்ளையான சுவரை பார்த்து தலையை அசைக்காமல் திருப்பாமல் கண்களால் எட்டு போட வேண்டும். அதுபோல 5 முறை பயிற்சி செய்தாலே கிட்ட பார்வை அல்லது தூர பார்வை பிரச்சனை சிறிது சிறிதாக குறையும். இது போன்ற கண் பயிற்சிகள் பார்வை திறனை மேம்படுத்தும். தினமும் இரு வேளையாவது உள்ளங்கைகளை வைத்து கண்களை பொத்திக்கொண்டு கண்களை மூடியபடி இருக்க வேண்டும். கருவிழியை மட்டும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பக்கவாட்டில் பார்க்க வேண்டும். இதுவும் ஒரு கண் பயிற்சிதான். இதனால் தசைப்பகுதியில் ஏற்பட்ட அழுத்தம் குறையும். இது நேற்றல்ல, இவற்றைத்தானே நீண்ட நெடுங்காலமாக ஒழுங்காக கடைபிடித்து வருகிறேன். மனது தனக்குத்தானே ஒரு ஷபாஷ் போட்டுக்கொள்கிறது. அடுத்த அறையின் சாத்தப்பட்ட கதவுக்கு பின்னிருந்து சோம்பேறி கண் என்ற வார்த்தை அடிக்கடி காதுகளை சுறுசுறுப்பாக்குகின்றது. மருத்துவராகத்தான் இருக்க வேணும், யாருக்கோ விளக்கமளிக்கின்றார் போலும். சோம்பேறி கண் என்று கூட ஒரு வருத்தமுண்டா? குழந்தைகளுக்கு ஒரு கண் பலவீனமடைந்து பார்வை தெளிவில்லாமல் இருப்பின் அதுவே சோம்பேறி கண் எனப்படும். சோம்பேறி கண்ணுக்கும் மூளைக்குமான தொடர்பு வலுவிழந்து இருப்பதால் இரு கண்ணும் இணைந்து செயற்படாமல் பார்க்கும் பார்வை குறைவான தரத்தில் தெளிவின்றி இருக்கும். இதற்கு நன்றாக உள்ள கண் மீது கட்டு போடப்படும். சோம்பேறி கண் மூலமாக மட்டுமே பார்க்க பார்க்க பார்வை மேம்படும்.
மருத்துவர் மிகவும் திறமையானவர் என்பதை யாருக்காவது சொல்ல வேண்டும் போல தோன்றுகின்றது. அங்கிருக்கும் மற்றவர்களுக்கும் இப்படி தோன்றியிருக்குமோ? இருக்கும் இருக்கும். உள்ளூர் வானொலி ஒன்று பழைய திரைப்பட பாடல்களை ஒலிபரப்பிக் கொண்டிருந்தது. மனிதன் படத்திலிருந்து ML Vasanthakumari குயிலை அழைத்து கொண்டிருந்தார். வருவார் வருவார் என்றே வாளி வழி பார்த்தேன், விழி சேர்த்தேன். வரவேற்பாளர் கையில் படிவங்களுடன் வந்தார். என்னிலும் பார்க்க 20-25 வயது குறைவானவராக இருக்கலாம். முதலில் அந்த படிவத்தை நிரப்புங்கோ. உங்களை பற்றிய விவரங்களை எழுத வேண்டும். இருக்கிற வருத்தங்களையும் எடுக்கிற மருந்துகளையும் எழுத மறக்க வேண்டாம். எழுதிய பின் கண்களுக்கு சொட்டு மருந்து விட வேண்டும். ஏற்கனவே வந்து எனக்கு முன் காத்திருந்தவரிடம் பின்னர் சென்றார். அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். விழி வேண்டும் என்று வந்தவரா, விழிக்க வேண்டும் என்று வந்தவரா, காதுகளுக்குள் கருவி வைத்திருப்பவரா தெரியவில்லை. அவருக்கு முன்பாக என்ன செய்வதென்று தெரியாது ஒரு கணம் தயங்கி நின்ற வேட்பாளர் ஒரு முறைக்கு இருமுறை <clears throat> செருமி பார்த்தார். ஐம்புலங்களில் கண், காது, வாய் மூன்றில் ஒன்றேனும் சிறிதளவாவது திறப்பதற்குரிய அறிகுறி ஏதுமில்லை. தனது கைக்கு நோகாமல் தட்டி எழுப்பினார். கண்களில் என்ன வருத்தம்? சாளேஸ்வரம் என்ன? அதுதான் வெள்ளெழுத்து. பார்வை கொஞ்சம் மங்கல். மூக்கு கண்ணாடி தொடுவில்லை அல்லது விழியொட்டு வில்லை ஏதாவது பாவிப்பவரா? கொஞ்சம் அதிகாரம் கேள்வியிலும் சிடுசிடுப்பு முகத்திலும் தெரிந்தது. திடுக்கிட்டு எழுந்த அவர் தேவி என்ற பெயர் இலங்கிய மார்பை உற்று பார்த்ததை ஒருவேளை பிழையாக கருதிவிட்டாரோ? ஆரோக்கியமான கண் பார்வை உடையவர் 200 அடி தூரத்தில் உள்ளதையும் தெளிவாக பார்க்க முடியும். எனக்கும் கூட அவர் 6 அடிக்குள் வரும் வரை தேவி என்ற பெயர் மட்டும் என் கண்களில் படவே இல்லை. டாக்டர், கிட்ட பார்வைக்கு என்ன லென்ஸ், எட்ட பார்வைக்கு என்ன லென்ஸ்? மீண்டும் டாக்டரின் அறைக்குள் இருந்து ஒரு புதிய குரல் தெளிவாக கேட்கிறது. ஓ, உள்ளே இருந்தவர்கள் வெளியேறி விட்டதையோ எமது பகுதியில் இருந்த வயோதிபர் உட்புகுந்து கொண்டதையோ நான் கவனிக்கவில்லை. கிட்ட பார்வைக்கு குழியாடியும் தூர பார்வைக்கு குவி ஆடியும் பயன்படுத்த வேண்டும். கிட்ட குழி தோண்டி எட்ட குவி என்ற சொல்லடையை நினைவில் வைத்தீர்களானால் உங்கள் கேள்விக்கான பதிலை ஒருபோதும் மறக்க மாட்டீர்கள். டாக்டரின் தெளிவான அழகான விளக்கம் எனதுள்ளும் ஆழமாக ஊடுருவுகிறது. கிட்ட குழி தோண்டி எட்ட குவி. வாய் மெல்லமாக முணுமுணுத்துக் கொள்கிறது. சொட்டு மருந்துடன் மீண்டும் என்னிடம் தேவி வந்தார். கையில் வைத்திருந்த சிறு குப்பியை நன்கு குலுக்கியவாறே என்னை பார்த்து, ஒவ்வாமை ஏதும் இல்லைத்தானே என்றார். இல்லை என நான் தலையை ஆட்டினேன்.
தலையை பின்னுக்கு சாய்த்தவாறே மேலே முகட்டை பார்க்குமாறு கூறினார். மருந்தை சொட்டினார். சில வேளை 2 நிமிடங்கள் மெல்லிய எரிவு வரும், பயப்பட தேவையில்லை, பின்னர் தெளிவடைந்துவிடும் என்றார். மறைந்தார். கண்கள் மூடியிருந்தாலும் மனம் மட்டும் விழித்து கொண்டது. பார்வைகளில் தான் எத்தனை விதம்! ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை. அறிமுகமற்றவர்களின் பார்வையில் நாம் எல்லோரும் சாதாரணமானவர்கள். பொறாமைக்காரரின் பார்வையில் நாம் அனைவரும் அகந்தையாளர்கள். காழ்ப்பு கொண்டோரின் பார்வையில் நாங்கள் கெட்டவர்கள். புரிந்து கொண்டோரின் பார்வையில் நாங்கள் அற்புதமானவர்கள். நேசிப்பவர்களின் பார்வையில் நாம் தனிச்சிறப்பானவர்கள். சுமார் 5 நிமிடங்களின் பின்னர் பார்வை தெளிவடைந்து விட்டதா என சுய பரிசோதனை செய்து கொள்ள விரும்பினேன். அதற்காக வரவேற்பாளரை வரவழைத்து அவரை உற்று உற்று பார்க்கவா முடியும்? அருகில் இருந்த ஆங்கில சஞ்சிகை ஒன்றின் மீது கண்கள் ஊர்ந்தன. கண்புரை, உலர்கண், கருவிழிப்புண், மாறுகண், கண்ணீர் பாதை அடைப்பு, இமைத்தொய்வு, கண் நீர் அழுத்த நோய் என அதிலிருந்த கட்டுரைகளின் தலைப்புகளை மொழிமாற்றம் செய்தது மனம். எனக்கு முன் வந்தவர்கள் வெளியேறிவிட மேலும் 4 புதிதாக இணைந்திருந்தார்கள். அடுத்தது நானாகத்தான் இருக்கும். அந்த நால்வருள்ளும் இருவர் 10 வயதினர். காதலராக இருக்க வேண்டும். தம்முள் ஏதாவது சில்மிஷம் செய்து கொண்டே இருந்தனர். முகக்கவசம் ஒன்று ஒருவரின் வலது காதையும் மற்றவரின் இடது காதையும் பரிதாபமாக இணைத்து கொண்டிருந்தது. முத்தத்துக்கும் சத்தத்துக்குமாக அதுவும் அடிக்கடி தளர்ந்து போனது. உனது கண்களை நல்லா செக் பண்ணி பாருங்கள் என்று டாக்டரிடம் சொல்லப் போகிறேன். ஏன்? நான் தான் உனது கண்களுக்குள் நிற்பதாக சொல்லிக் கொள்வாயே, அதனால். அவர்களின் அலாதியான பேச்சிலிருந்து நச்சென்று சில வரிகள் இவை. அவர்களிடமிருந்து டாக்டரை காப்பாற்று என்று அவசரமாக கடவுளுக்கு அப்ளிகேஷன் போட்டது மனது. மற்ற இருவரும் நடுத்தர வயதினர். 10 வயதின் அலப்பறையை சகிக்க முடியாமலோ கிட்டப்பார்வை காரணமாகவோ புத்தகங்களுக்குள் தங்கள் முகங்களை புதைத்திருந்தனர். எவ்வளவு நேரம்தான் அவர்களாலும் அப்படி இருக்க முடியும்? கண்ணுக்கு இணையான வேறு 5 சொல், நீ சொல், நான் 5 சொல்கின்றேன். புத்தகத்துள்ளிருந்து ஒலித்த ஆணின் குரல். நயனம், நேத்திரம், விழி, சால், விலோச்சனம் என தொடர்ந்தது. சற்று மௌனத்தின் பின் அரி, மொழி, அம்பகம், கோ, மிளி, அக்கம், திருட்டி, தாரை என அடுக்கிக் கொண்டே போன பெண் குரலை கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு, நீ என்ன எட்டு சொல்லி போட்டாய் என இடைமறித்தது ஆண் குரல். நான் டாக்டர் சகானா.
உங்களுக்கு கண்புரை என்று கருதுகின்றீர்கள். அதனை குணப்படுத்த முடியும். பாதுகாப்பான சிறப்பான சிகிச்சை உண்டு. மேகம் மறைப்பது போன்ற உணர்வு தோன்றுகின்றதா? கவலையே வேண்டாம். சிரித்த முகம், இனிமையான உபசரிப்பு, அன்பான தென்பான வார்த்தைகள், கனிவான பேச்சு, பாசத்துடன் கூடிய உறவு, பெருமை இல்லா மனம், புத்திசாலித்தனம், இப்படி பல பண்புகள். பிடிப்பதற்கு ஒரு நிமிஷம் போதும் என்று யார் சொல்லி வைத்தார்களோ அவர்கள் வாயில் சர்க்கரை போட வேண்டும். உங்களுக்கு குளுக்கோமா இல்லை, நீரிழிவு இல்லை, வெயிலில் வேலை செய்வது இல்லை, வயது 75 என குறிப்பிட்டுள்ளீர்கள். 45 வயதை கடந்தவர்களுக்கு கட்ராக் எனப்படும் கண்புரை ஏற்படுவது இயல்பு. கண் லென்ஸில் மாற்றம் ஏற்பட்டால் கண்புரை ஏற்படும். கண்புரை உள்ளவர்களின் கண்களில் உள்ள லென்ஸ் ஊடாக ஒளி செவ்வனே ஊடுருவாது. நான் நிரப்பிக் கொடுத்த எனது சுய விபர கோர்வையை பார்வையிட்டவாறே தனது அபிப்பிராயத்தையும் கூறிக்கொண்டிருக்கும் டாக்டருக்கு 30 வயதுக்குள் தான் இருக்கும். முதலில் கண்களை பரிசோதித்து பார்ப்போம் என்றவாறே கண் பரிசோதிக்கும் கருவியின் ஒரு புறத்தே என்னை அமர்த்தி அதன் மறுபுறத்தில் தான் அமர்ந்து கடகடவென தனது பணியினை முடித்தார். பார்வை திறன் பரிசோதனை, விழித்திரை பரிசோதனை, பொது ஆரோக்கிய பரிசோதனை போன்றவற்றை இந்த மின்னணு ஒளியியல் கருவி மூலம் மேற்கொண்டிருந்தேன். மேலும் ஏதோ கூறியது எனக்கு கேட்கவில்லை அல்லது விளங்கவில்லை. மங்கலான பார்வை, ஒளியை பார்க்கும் பொழுது கண் கூசுதல், இரட்டை பார்வை, வர்ணங்கள் பேதமின்மை போன்றவற்றை சோதித்தேன். கவனமாக கண்களை பராமரித்துக் கொள்கின்றீர்கள். அதனால் கண் தசைகள் வயதுக்கேற்ப வலுவுடன் இயங்கும் தன்மையுடனும் சோர்வின்றி காணப்படுகின்றன. கண்களில் புரை கிடையாது. எனவே அறுவை சிகிச்சை தேவையில்லை. கடவுளுக்கு நன்றி. கண்ணாடியின் பவரை அதிகரித்தாலே பார்க்கும் திறனின் தரம் மேம்படும். உங்களால் வாகனம் ஓட்ட முடியும், வாசிக்க முடியும். புதிய கண்ணாடிக்கான சீட்டை எழுதி தருகின்றேன். உங்களின் விருப்பம் போல அதனை நீங்கள் இங்கு எம்மிடமும் வாங்கலாம் அல்லது வேறு எங்காவதும் வாங்கலாம். இங்கு எனின் வரவேற்பாளருடன் கதையுங்கள். அவரிடமிருந்து மேலதிக விவரங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு பார்வை கோளாறு எதுவும் இல்லை. வரவேற்பாளர் தேவியுடன் கதைத்தேன். அவர் காட்டிய அச்சடித்து ஆசை காட்டிய விதம் விதமான வடிவங்களில் எனக்கு பிடித்தமான ஒன்றை தெரிவு செய்தேன். கண்ணாடியை பெறுவதற்கு அடுத்த வாரம் வருமாறு ஒரு திகதியையும் முழு பணமும் செலுத்தியதற்கான ரசீதையும் தந்தார் வரவேற்பாளர். அடுத்த வாரமும் வந்தது. அவர் குறிப்பிட்டிருந்த தினமும் வந்தது. செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கும் பொழுது மனதில் ஒரு சிறு பொறி பொறையாகியது. ஒரு மனிதனுக்கு மதிப்பை தருவது எது? அவனது நல்ல பழக்க வழக்கங்கள்.
டாக்டர் சகானாவும் வரவேற்பாளர் தேவியும் தத்தமது கடமையைத்தானே செய்கின்றார்கள். அதற்கான ஊதியமும் பெறுகின்றார்கள். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனது வயதின் அடிப்படையில் வரவேற்பாளர் தேவி மகளினின் டாக்டர் சகானா பேத்தி. டாக்டர் சகானாவின் செயல்களும் வார்த்தைகளும் அவர் மீது தனி அபிமானத்தையும் மரியாதையையும் மதிப்பையும் ஏற்படுத்தி இதயத்தை பெருமிதத்தில் நிறைத்திருந்தது. அவர்கள் எனக்கு செய்த சேவைக்காக நன்றியையும் அங்கீகாரத்தையும் எப்படி தெரிவிப்பது? சும்மா கையை விசுக்கிக் கொண்டு செல்லாமல் இருவருக்கும் நகரில் பெறக்கூடிய உயர் ரக சாக்லேட் பெட்டிகளுடன் சென்றேன். இயல்பாக கைகளை நீட்டி கொண்டே சீச்சி உதெல்லாம் நாங்கள் வாங்குவதில்லை என்ற வரவேற்பாளரின் உளவியலை விட எனக்கு மிகவும் பிடித்தமானது என்ற டாக்டரின் உளவியல் இனித்தது. வார்த்தை தானே வாழ்க்கை. ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். அது வெளிவரும் விதத்தில்தான் வெற்றி இருக்கின்றது. நினைக்கும் விஷயங்களை எல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசாமல் அதை செம்மைப்படுத்தி பேசி பாருங்கள், வெற்றி நிச்சயம். இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகின்றது. இந்த வாய்ப்பினை அளித்த SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் ரவிஷான் அண்ணாவிற்கும் எனது மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.